கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தொடர்ந்து புது சிருஷ்டியினுடைய காரியத்தை குறித்து தொடர்ந்து பேசிக்கொண்டு வருகிறோம். ஒருவன் புது சிருஷ்டியா இருந்தால் அவனுக்குள்ள என்னென்ன செயல்பாடுகள் எல்லாம் கர்த்தர் வைத்திருக்கிறார் என்பதை நாம் அறிய வேண்டும் அல்லவா? அறியாமல் வாழக்கூடாதுங்க, அறிந்து வாழ வேண்டும். ஆனபடினாலே தான் இந்த 8ஆம் மாதத்தில் 26ஆம் தேதியில மறுபடியும் இந்த காலவேளை உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சிங்க. நான் மறுபடியும் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுக்களிலிருந்து மகிழ்ச்சியோடு தண்ணீரை மொண்டு கொள்வீர்கள். மகிழ்ச்சியான உறவுகள், மகிழ்ச்சியை எப்பொழுதுமே ஒரு ஊற்று அப்படி பாயுதுன்னா அதுல புல்வெளிகள்லாம் முளைக்குது பார்த்தீங்களா? சோத்திரம். ஆனா இந்த ஊற்று போகும் இடமெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கி கொண்டே இருக்கும், மாற்றத்தை உண்டாக்கி கொண்டிருக்கும். அப்படி மாற்றப்படுவதனுடைய காரியம்தான் 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் உங்களை அந்தகாரத்தினின்றும் தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வர அழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரிக ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாகவும் இருக்கிறீர்கள். அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்த ஜாதி. நீங்க என்னவா மாறுறீங்கன்னு பாருங்களேன், எவ்வளவு மாற்றம் பாருங்களேன். ஒரு காலத்தில் ரட்சிப்பு உங்களை தேடி வரும்பொழுது நீங்கள் ஏற்றுக்கொண்டதுனால, மனம் திரும்பினதுனால நீங்க புது சிருஷ்டியா மாறினீங்க. புது சிருஷ்டியாய் மாற்றப்பட்ட நீங்க உங்களுக்குள்ள என்னன்னு கேட்டா அந்தகாரத்தின் நின்று ஆச்சரியமான ஒளிநடத்திற்கு வர அழைத்தார் பார்த்தீங்களா? அந்த புண்ணியங்களை அறிவிக்கணுமா? அதுக்கு தான் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜாதி, சொந்த ஜனம் என்றாரு. இப்ப நீங்க ரட்சிப்பின் ஊற்றுக்கள்ல இருந்து தண்ணீரை எடுத்து மொண்டு கொண்டு மகிழ்ச்சியாக இந்த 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 மகிழ்ச்சியான செய்தியை, இந்த ரட்சிப்பின் செய்தியை, இந்த செழிப்பான செய்தியை, சேமமான செய்தியை ஜனங்களுக்கு கொண்டு போகணும். என்ன கொண்டு போகணும் தெரியுமா? எப்படிங்க? இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவங்களுக்காக, உங்களுடைய மீறுதலுக்காக, உங்க அக்கிரமங்களுக்காக பலியாகி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்தார்னு சொல்றோம் இல்லையா? உயிர்த்தெழுந்த ஆண்டவர் நம்மகிட்ட என்ன சொல்றார் தெரியுமா? நான் என்ன செய்திருக்கிறேன், இந்த உலக மக்களுக்கு என்ன செய்திருக்கிறேன் என்பதை விவரித்து சொல்லுங்கள். இதாங்க சுவிசேஷம், இதான் சுவிசேஷம். விவரித்து சொல்லணும். அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார் அப்படின்னா கொஞ்சம் நம்ம சில விஷயங்களை கவனிப்போமே. அவர் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு? நம்மளை மரணத்திலிருந்து மீட்டெடுத்திருக்கிறார்.
அழிவிலிருந்து மீட்டெடுத்திருக்கிறார். இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஒரு வயசு நிர்ணயிக்கப்பட்டிருக்கா இல்லையா? சிலர் 70ஓ 80ஓ 90ஓ 100ஓ ஏதோ ஒரு வயசுல மரணம் வந்து ஆளுகை செய்யும். அவர் வந்து இந்த மரணத்தை குறித்து சொல்லல, அழிவின் மரணமாகிய இரண்டாம் மரணமாகிய அக்கினி கடலை குறித்து சொல்லுகிறார். அழிவிலிருந்து நான் உங்களை மீட்டெடுத்தேன். நல்லா கவனிக்கணும். அழிவிலிருந்து, மரணத்திலிருந்து மீட்டெடுத்தார், மரண வாசலிருந்து மீட்டெடுத்தார். எவ்வளவு ஆழ்ந்த கருத்தை கொஞ்சம் கவனிக்கணுங்க. இவைகள்லாம் நம்முடைய வாழ்க்கையில, அன்றாட வாழ்க்கையில தொடர்ந்து அது போய்கொண்டே இருக்கணும். எப்படி போய்கொண்டிருக்கணும்? இப்ப நான் ரட்சிப்பின் ஊற்றுக்கள் இருந்து மகிழ்ச்சியோடு தண்ணீரை மொண்டு கொண்டு நான் செழிப்பாய் வாழ்வதோடு மட்டுமல்ல, நம்மை தேவன் பிறருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுகிறார். அந்த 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 ஊற்றினுடைய சுவையை, அந்த ஊற்றினுடைய ஆசீர்வாதத்தை ஜனங்களுக்கு கொண்டு கொடுத்து அவர்களால் மகிழ்ச்சியாய் மாற வேண்டும். பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஆராதனைக்கு போறீங்க, தொடர்ந்து போயிட்டே இருக்கிறீங்க. போக போக உங்க வாழ்க்கை மாறுது. மாறும்போது பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க பார்ப்பாங்க, இவங்க எப்படி இப்படி இருந்தாங்களே, இப்போ எப்படி மாற்றப்பட்டாங்க, அப்போ இந்த சபைக்கு நம்ம போகணும், அங்கே ஏதோ ஒரு காரியம் இருக்குதுன்னு சொல்லி அவங்க உங்களை தொடரணும். இதுதாங்க அந்தகாரத்தில் நின்று ஆச்சரியமான ஒளிநடத்திற்கு ஜனங்களை உள்ள கொண்டு வருவதற்காக தேவன் வைத்திருக்கிற வாய்க்கால் ஊற்று. நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, இந்த ரட்சிப்பின் ஊற்றிலிருந்து மகிழ்ச்சியோடு தண்ணீரை மொண்டு கொண்டு தாங்கள் வாழ்ந்து மற்றவர்களுக்கும் அறிவிப்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜரீக கூட்டமாய் எங்களை மாற்றியிருக்கிற மகா மகிமையான தேவனுக்கு ஸ்தோத்திரம். ராஜாக்களாக ஆசாரியர்களாக நிறுத்தியிருக்கிற உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்வீராக. கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில மாற்றம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.